ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலா தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் பட்டர் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிக்கிறேன். இது வந்து பட்டர்லேயே செய்யணுன்னாலும் பட்டர்லேயே செய்யலாம், இல்லை பாதி பட்ரு பாதி ஆயில்னு ஊற்றுறதா இருந்தாலும் இந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கும் போதே தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கிறேன் நான். இதுக்கு வந்து தக்காளி ஒரு 3 தக்காளி பெரிய தக்காளியாக தான் போடுறேன். ஒரு வெங்காயம்னு எடுத்தால் 3 தக்காளி சேர்த்துக்கணும். சின்ன தக்காளியாக இருந்தால் 4 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கும் போதே இதில் வந்து ஒரு ஸ்பூனு சோம்பு, கசகசா, ஒரு 4 கிராம்பு, பட்டை, சின்ன துண்டு பட்டைங்க ஒரு 4 துண்டு பட்டை போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியை கட் பண்ணியாச்சு. இந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம் இது கூடவே. தக்காளியும் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். தக்காளியை சேர்த்து தக்காளி வதங்கிட்டு இருக்கும் போதே இதில் ஒரு 10 பல் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்க்கும் போது தான் இந்த கிரேவி வந்து நல்லா ஒரு திக்காக கிடைக்கும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரணும் தக்காளி வெங்காயம் எல்லாமே. இப்போ இதை ஆற வச்சுக்கலாம். தட்டில் மாற்றி ஆற வச்சுட்டேன். ஆற வச்சதை எடுத்து ஜாரில் மாற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு 4 பல் பூண்டும் ஒரு துண்டு இஞ்சும் சேர்த்து வதக்கணும். கட் பண்ணி வச்சுருந்தேன், ரெடி பண்ணி அதை போட மறந்துட்டேன். இப்போ சேர்த்துக்கிறேன் நான் அரைக்கும் போது. இப்போ இது எல்லாத்தையுமே ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைக்கணும், திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சா தான் நல்லாயிருக்கும் இது. இப்போ அதே பேன் வச்சுருக்கேன். அதே பேன் வச்சுட்டு ஃபஸ்ட்டு போட்டால் மாதிரியே பட்ரு 4 பீஸ் போட்டிருக்கேன் நான். 4 ஸ்பூன் வரும். சால்ட்டடு அன்சால்ட்டடு ரெண்டுமே நான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து ஒரு பிரியாணி இலையும் ஒரு 2 சின்ன கடல் பாசியும் சேர்த்துருக்கேன். இது கூட சேர்த்து இது நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். ஒரு கலரு கலக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம்.
பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஜாரை கொஞ்சம் அலசி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. இதை கொஞ்சம் நேரம் இப்படியே வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தெறிக்கிற மாதிரி இருந்தால் மூடி போட்டு மூடி போட்டு வதக்கி விட்டுக்கலாம். நான் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போது கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டாச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள். நான் வந்து வீட்டில் அரைச்ச தூள் போடுறதுனால எந்த தூளும் தனித்தனியாக சேர்க்கலை. கலருக்காக வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூனு கரம் மசாலா ஒரு ஸ்பூன் இல்லை, சாரி, ஆஃப் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன் கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன் நான். கொஞ்ச நேரம் வதக்கி விட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் இதை வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ கொஞ்சம் தண்ணி ஊற்றியே கொதிக்க வேற வைக்கணும். இப்போது கொதிக்க வைக்க போகிறதுனால கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். இன்னும் கொதித்து சுண்டி வரும்போது திக்காயிடும் கிரேவி. இப்போ இதில் வந்து 2 பச்சை மிளகாவை கீனி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சுக்கிறேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கலாம். நான் கொதித்து கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிருக்கு. இப்போ இதில் நான் பன்னீர் 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இந்த பன்னீரை சேர்த்துக்கிறேன். கடையில் தான் வாங்கியிருக்கேன் நான், வீட்டில் செஞ்சது கிடையாது. இந்த பன்னீர் எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டு இதை வந்து ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்தோம்னா அந்த பன்னீரில் ஜூஸ் எல்லாம் போய் ஏறி நல்லா உப்பு காரம் எல்லாம் ஏறி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சப்புன்னு இருக்காது சாப்பிட்றதுக்கு. ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் தாராளமாக கொதிக்க வைக்கலாம். லப்பர் மாதிரி ஆகிடுமோ அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். இதில் ஒரு துண்டு பட்ரு சேர்த்துருக்கேன் நான்.
பட்ரு மேலே வச்சுருக்கேன். பட்ரு சேர்த்து கிரேவி வந்து ஒரு 8 நிமிஷமாக கொதிச்சிக்கிட்டு இருக்குது. கொதித்து அதில் இருக்க ஆயில் எல்லாம் தனியாக பிரிஞ்சு சுண்டி கிரேவி சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. இந்த பன்னீர்லேயும் நல்லா எசன்ஸ் இறங்கியிருக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் பன்னீர். பன்னீர் வந்து ஹார்டாலாம் ஆகலை, சாஃப்டாக தான் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து க்ரீம் சேர்க்குறதா இருந்தாலும் மில்க் க்ரீம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பால் ஊற்றுறதா இருந்தாலும் பால் ஊற்றிக்கலாம். நான் ரெண்டுமே சேர்க்கல, ரெண்டுமே வேண்டான்னு சொல்லிட்டாங்க எங்கள் வீட்டில். கஸ்தூரி மேத்தி வந்து கொஞ்சம் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் கிடைக்கும் உங்களுக்கு இந்த கிரேவி. கொத்தமல்லி தழை நான் தூவி விட்டுருக்கேன், இதுவே போதும்னு சொல்லிவிட்டு கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு 5 நிமிஷம் இப்படி மூடியே இருக்கட்டும். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா அந்த ஆவி பட்டு இறங்கும், நல்லாயிருக்கும் ஸ்மெல்லு. ரெடி ஆயிடுச்சு இப்போ கிரேவி. இந்த மாதிரி கொடுக்கும்போது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. இந்த பன்னீரும் வேணான்னு ஒதுக்கவும் மாட்டாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் எங்கள் வீட்டில் இப்படி தான் நான் செஞ்சுருக்கேன் பன்னீர் பட்டர் மசாலா. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. Okay, thank you, thanks for வாட்சிங். மறுபடியும் ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.